அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களாங்க? இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப ஹாப்பியான விஷயத்த வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்மளோட சேனலுக்கு Google AdSenseல இருந்து பின்கோட் நம்பர் வந்து வந்துருச்சுங்க. இது வெரிஃபையும் ஆயிருச்சு. இது தீபாவளிக்கு வந்துச்சுங்க. ஆனா உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். சில பல தடங்கள்னால 2-3 மாசம் தள்ளி போயிருச்சுங்க. இப்போ வந்து அகெயின் இந்த வீடியோ வந்து ஹாப்பியான விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. யூடியூப்ல வீடியோஸ் போட்டாவே பணம் வந்துருது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான கருத்து. ஒரு 5-6 ப்ராசஸ் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் யூடியூப்ல இருந்து நமக்கு பணம் வருங்க. அது ரொம்பவே மிகப்பெரிய ப்ராசஸ். ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கவங்க பெரிய யூடியூபருக்கெல்லாம் மானிட்டேஷன் ஆகிறது, டாலர் சேர்றதுலாம் ரொம்ப ஈஸிங்க. நம்மளையாட்டம் ஒரு மூலையில ஒரு சின்ன யூடியூபரா இருக்கிறவங்களுக்கு இந்த டாலர் சேர்றது ஒரு பாடு பெரிய பாடுங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ப்ராசஸை வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேங்க. அது நிறையா இருக்குது. டக்கு டக்குன்னு ஒரு 5 ப்ராசஸ் இருக்குங்க, அதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்மளோட மெயில் ஐடியில் ஒரு சேனல் உருவாக்குறோம்னா ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டால் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, லாங் வீடியோவாக போட்டால் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்குங்க. யூடியூப்ல வந்து நமக்கு மானிட்டேஷன் ஆகிறதுக்கு அவங்க 2 ஆப்ஷன் கொடுப்பாங்கங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வந்து அச்சீவ் பண்ணணும் 1 இயரில். அது இல்லாமல் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுக்கணுங்க. எனக்கு இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறதுக்கு 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. நமக்கு யூடியூப்ல வந்து 365 நாளுக்கு மட்டும்தான் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒரு கெடு மாதிரி கொடுப்பாங்க. அது தள்ளி போயிடறனால நமக்கு யூடியூப் வந்து நம்மளை விட்டு போயிருமான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம எடுத்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து குறையுங்க. நம்ம அந்த 1 இயருக்குள்ள நம்ம வீடியோலாம் போட்டு நம்ம போடுற வீடியோவை ஒரு 400 வீசு, 200 வீசு, 100 வீசு, 50 வீசு. ஸ்டார்டிங்ல நான் வீடியோ போகும்போது வெறும் 50 வீஸ் தாங்க. அப்படியே மெல்ல மெல்ல மெல்லமா சேர்ந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் எங்க இருக்கு பாருங்க. அந்த வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு மானிட்டேஷனே நமக்கு ஆகும். அது ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு டாலருங்கிறது ஒண்ணு சேருங்க. எனக்கு மானிட்டேஷன் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியான டாலர் தாங்க ஃபர்ஸ்ட் அதுல வந்துச்சு. அந்த வீடியோக்கெல்லாம் ஸ்க்ரீன் டாலர் வராதா, எனக்கு அது வந்து அந்த ஸ்க்ரீன்ல வராதா அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருந்ததுக்கு 0.90 பைசா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அந்த டாலர் தான் ஏறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா வீடியோக்கும் மானிட்டேஷன் வந்து ஆன் ஆனதுக்கப்புறம் வர வீடியோஸ்க்கெலாம் அந்த செப்டம்பர் மாதம் இந்த ஹோம்மேடு ஜுவல்லரி வீடியோஸ்லாம் போட்டாலே பார்த்தீங்களா, அதில் தான் எனக்கு டாலர் கொஞ்சம் கூடுச்சு. ஒரு $10 வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஐடி வெரிஃபிகேஷன் கேட்பாங்கங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அட்ரஸ் கேட்பாங்க. நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு ஆதார் கார்டோ பேன் கார்டு, அதுக்கப்புறம் இந்த ஓட்டர் ஐடி, அது மாதிரி வந்து நம்ம கூகுளில் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணணுங்க. அது வந்து நான் பேன் கார்டு கொடுத்தேங்க. அதுவே வந்து கரெக்டாக எடுக்கணும். இப்படி அப்படிலாம் வச்சு எடுக்கக்கூடாது. இப்படி கரெக்டாக வச்சு எடுத்து நம்மளோட ப்ரூஃபை வந்து அதில் சப்மிட் பண்ணிட்டு நம்ம இருக்கிற அட்ரஸை வந்து அதில் கொடுக்கணுங்க. நான் மொதல் ஒரு ராங்கான அட்ரஸை கொடுத்துட்டு எனக்கு வந்து அது டெர்மினேட் ஆயிருச்சுங்க. அந்த அட்ரஸ் வந்து ஒரு டைம் கொடுக்கணும், அது கரெக்டாக கொடுக்கணும். அப்புறம் மறுபடியும் இமெயில் அது இதுன்னு பண்ணி கரெக்டான அட்ரஸ் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த லெட்டர் வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே எனக்கு வந்துருச்சுங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அட்ரஸ் தப்பாக போச்சு, அதை அப்படியே விட்டுறலாம், நமக்கு இங்கிலீஷ் நாலேஜும் இல்லை, நம்ம மெயில் போட்டு திருப்பி வாங்குற அளவுக்கு நமக்கு நாலேஜ் இல்லைங்கிறனால ஒரு மாதம் கிடையா போட்டேங்க. ஒரு நாள் டிங்குன்னு ஒரு யோசனை வந்து அதுக்கப்புறம் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்து கரெக்டான அட்ரஸை வந்து அதில் சப்மிட் பண்ணேங்க. ஸ்கூல்ல இங்கிலீஷ் கிளாஸ் நடந்தாவே தலையை கீழே போட்டுக்கிறேன் நான். எனக்கு Google AdSenseல இருந்து லெட்டர் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இந்த லெட்டரை காமிச்சு நிறைய யூடியூபர் வீடியோ போட்டதில்லை. ஆனால் இந்த யூடியூப் ரிலேட்டாக வீடியோ போடுறவங்க போடுவாங்க. இங்கே இந்த பிளாகர்லாம் எனக்கு தெரிஞ்சு போட்டதில்லை. இருந்தாலும் எனக்கு வந்து இது ஒரு ஹாப்பியான விஷயங்கிறனால இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ஜீரோவில் இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஆனால் வந்து வர வேண்டிய அமௌண்ட் வந்து கம்மியாக தாங்க எனக்கு சேர்ந்துருக்கு. இருந்தாலும் ஒரு நாலேஜை வளர்த்துக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஸ்டார்டிங்ல அந்த ஒரு மைண்ட் டாட் மாதிரி இருக்குங்க. அது எப்போ 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஆகும், இந்த டாலர் எப்போ $100 வரும் அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் காலையில பார்க்கறதா என்னோட வேலையா இருக்கும். சரிங்க, இப்போ இந்த பின்கோட் நம்பருக்கு வந்துடலாங்க. நம்மளோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்குள்ள அந்த லெட்டர் வந்துருங்க. இதுல வந்து 6 டிஜிட்டட் வரும். அதை நம்ம Google AdSenseல பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஒரு $50 மேலே ஒரு $70 மேலே நம்ம பேங்க் அக்கௌண்ட் கேட்பாங்கங்க. என்னோட பேரில் தான் யூடியூப் சேனல் இருக்குது. என்னோட நேமில் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தோம்னா $100 மேலே சேர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு அமௌண்ட் வந்து அது கிரியேட் ஆகுங்க. அந்த ஹாப்பியான விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அந்த நாளுக்கு தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த டாலர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மதிப்பே இல்லாம என்னோட டாலர் வந்து சேர்ந்துருக்குங்க. ஏன்னா போற வீடியோஸ் வியூஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இப்போ யூடியூப்லேயே வியூஸை குறைச்சிட்டாங்க. நம்மளே ஏதோ ஒரு மூலையில இருக்கிறோம். இப்படி சுத்தமா வியூஸே இல்லாம இருந்தா என்னைக்கு அந்த $100 சேர்றது? ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு டைம் நான் தான் அந்த Google AdSenseல இருந்து நான் டாலரை வின் பண்ணிடணுங்கிற ஒரு வெறியில இருக்கேங்க. அதுல வர அமௌண்ட் எவ்வளவு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட சேனலும் ஒரு மானிட்டேஷன் ஆகி யூடியூப்ல வந்து ஒரு நிலையான இடத்துல ஒரு அங்கீகாரம் பெற்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா எதுவுமே தெரியாம ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கூகுள்ல இருந்து லெட்டர் வர அளவுக்கு வந்திருக்கோம்னா, அவங்கவுங்க silver play button gold play பட்டனுக்கே சாதாரணமாக போறாங்க. அந்த லெட்டருக்கு ஏம்மா நீ போறேன்னு நினைக்கும் போது இது வந்து அதோட ஃபீலிங் வந்து நம்ம ஜீரோல இருந்து வந்தவங்களுக்கு, அடிபட்டு வந்தவங்களுக்கு, ஒரு நாலேஜ் இல்லாமல் வந்தவங்களுக்கு இதோட அருமை ரொம்பவே தெரியும்னு நினைக்கிறேங்க. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ஷேர் பண்ணுங்கிறதுக்கான இந்த பிளாக்ல இந்த லெட்டரை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அப்புறம்
Google AdSenseலேருந்து வர இந்த லெட்ரு வந்து நமக்கு தபால் மூலிமா போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து நமக்கு கிடைக்குங்க. ஒரு வாரத்துக்குள்ளே கிடைச்சிரும். நம்ம மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் $10 சேர்ந்ததுக்கப்புறம் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு பின் வெரிஃபிகேஷன் தாங்க இந்த Google AdSense. இது அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தாங்க அதில் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்படி தாங்க அடுத்தடுத்தாக நிறைய பெரிய ப்ராசஸாக இருக்குங்க. உள்ளே எப்படியோ கண் கட்டி தெரியாமல் வந்திருப்போம். ஆனால் இதை போகும்போது நம்மளா இவ்வளோ ப்ராசஸ் கடந்து வந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி தோணுங்க. ஒரு வழியாக இப்போ 90% முடிச்சிட்டேங்க. இன்னும் ஒரு 10% இருக்குது. அதையும் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டா நம்மளோட யூடியூபும் ஒரு அங்கீகாரம் பெற்ற மாதிரி சூப்பராக வந்து ஆயிருங்க.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இதில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஏதோ டெய்லியும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி இந்த யூடியூப்பில் வந்து என்னோடய வீடியோஸ் போட்டேங்க. ஸ்டேட்டஸ் கூட ஈஸியாக போடலாம். யூடியூப்பில் ஒரு வீடியோ எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதெல்லாம் போடுறது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. ஓரளவுக்கு வீடியோ போட்டு பழகிட்டோம்னா அதுவுமே நமக்கு கொஞ்சம் ஈஸியாகிருங்க. ஸ்டார்டிங்கில் இந்த எடிட் பண்ணுறதுக்கு வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுக்குறதுக்குலாம் நைட்டும் பகலும் படாத பாடுபடுவேங்க. அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாதாங்க. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு வீடியோ எடிட் பண்ணி போடுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தாங்க. அதை நம்ம அங்கங்கே கேமரா வச்சு எடுக்கிறது அதெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு வேலை வந்து அதிகமாகுங்க. நார்மலாக செய்கிற வேலை டக்குன்னு முடிஞ்சிருங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு செய்கிற வேலை கொஞ்சம் டிலே ஆகுங்க. அப்படி தான் மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்குங்க. ஓகேங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைபர் பண்ணிருங்க. நன்றி. ஓகே வாங்க.
ம்.